வணக்கம் நண்பர்களே. பட்ஜெட் ப்ரெசன்டேஷன் பற்றி இப்போ ரீசெண்டாக பார்த்துட்டு இருக்கிறோம். இது இந்த சமீபத்தில் ஜூன் 7ஆம் தேதி வரைக்கும் உள்ள, ஏன்னா எக்ஸாம் நான் போகிறதுனால உள்ள வீடியோக்களை வந்து வெறும் இதை மட்டும் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மற்ற கரண்ட் அஃபேர்ஸு, நடப்பு செய்திகளை பற்றியோ அல்லது மற்ற முக்கியமான விஷயங்கள், எனக்கு தெரிந்த விஷயங்கள், அதை பற்றி அதை வந்து ஜூன் 7க்கு அப்புறம் முழுக்க முழுக்க பண்ணுவோம். இப்போது இதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி Vote on Account. Vote on Account ஏற்கனவே நம்ம பட்ஜெட் என்னன்னு சொல்லியிருக்கோம், பேசியிருக்கிறோம். பார்லிமெண்ட் வந்து பில் பாஸ் பண்ணாமல், பார்லிமெண்ட் அப்ரூவ் பண்ணால் ஒரு செலவும் செய்ய முடியாது, நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம். சரி, அப்போது எல்லா டிபார்ட்மெண்ட் பட்ஜெட் பேப்பர் ப்ரெசென்ட் பண்ண உடனே, ஆனுவல் ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் வந்து நிதி மந்திரி ப்ரெசென்ட் பண்ண உடனே அதை பற்றி டிஸ்கஷன் ஆரம்பிக்கிறாங்க. பட் இந்த அரசாங்கம் இப்போ அந்த என்டிஏ கவர்மெண்ட், இப்போ உள்ள மோடி அரசாங்கம் வந்த பிறகு அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு Vote on Account இல்லாமல் ஆக்கிட்டாங்க. ஏன்னா பட்ஜெட்டை வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி ஆரம்பித்து மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளே கம்ப்ளீட்டாக பட்ஜெட்டை பாஸ் பண்ணிட்டு ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து முழுக்க முழுக்க ஃபுல் ஸ்பீடில் வேலைகளை செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ செலவுகள் இருக்கிறத பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஸோ முன்னாடி எப்படி இருந்ததுன்னா, ஏன்னா கான்ஸ்டியூஷனில் வந்து இருக்குது, அதாவது பட்ஜெட் வந்து மார்ச்சுக்குள்ளே பாஸ் பண்ண முடியலைன்னா டெம்பரரியாக Vote on Account மாதிரி அதை டீட்டெயில்டாக பேசி இது தேவையா இல்லையான்லாம் அவங்க டிஸ்கஸ் பண்ணி முடிவு பண்ணுவாங்க. அப்படி பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாகவே ஒரு குறிப்பிட்ட ஒரு 2-3 மாதத்துக்கு செலவுகளுக்கு, ஆனால் அது ஒன்லி அவசர செலவுகளுக்கு. எது அவசர செலவு? சம்பளம் வந்து அவசர செலவு, பென்ஷன் கொடுக்குற அவசர செலவு, கான்ட்ராக்சுவல் ஆப்ளிகேஷன், இப்போ கான்ட்ராக்ட் பேமெண்ட் இருக்குன்னா அதெல்லாம் அவசர செலவு. இந்த டியூ டேட் இந்த மாதம் இப்போ ஏப்ரல்லே கட்டி ஆகணுங்கிறது மாதிரி இருக்குன்னா அதெல்லாம் அவசர செலவு, அதுக்காக. ஆனால் புதுசாக ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறீங்கன்னா பண்ண முடியாது. அது பாராளுமன்றம் வந்து டிஸ்கஸ் பண்ணி அவங்க பாஸ் பண்ண பிறகு, அதை அப்ரூவ் பண்ண பிறகு ஆரம்பிக்க முடியும். ஸோ அந்த இடைப்பட்ட காலத்துக்கு ஒரு 3 மாதம் வந்து அதிகபட்சம் 4 மாதம் வரைக்கும் செலவழிக்கிறதுக்கு Vote on Account அப்படின்னா ஒரு அந்த கணக்குக்கு ஒரு ஓட்டு, எவ்வளோ செலவழிக்கிறீங்க அப்படிங்கிறது, இதுதான் Vote on Account. இந்த முறைகள் வந்து ரொம்ப காலமாக இருந்தது தான். பட் இந்த அரசாங்கம், இப்போதைய மத்திய அரசாங்கம் வந்து அதை எதுக்கு அப்படி அந்த 2 மாதம் வெயிட் பண்ணுற, முக்கியமானதெல்லாம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு பட்ஜெட்டை சீக்கிரமாக, இப்போ இது சிம்பிள் வேலை, அவ்வளோ யோசிக்காமல் பழைய அரசாங்கம்லாம் பண்ணியிருந்தாங்க. இவங்க பிப்ரவரி 1ஆம் தேதியே பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணி அந்த 2 மாதத்துக்குள்ளே எல்லாம் முடித்து இந்த Vote on Account டுக்கு தேவையே இல்லாமல் இது பண்ணுறதுன்னா புது சேவைகள் எதுவும் ஆரம்பிக்க முடியாது, அவ்வளோதான். ஏன்னா பாராளுமன்றம் அப்ரூவல் இல்லாமல் ஆரம்பிக்க முடியாது. ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்கிறத அதுலேயும் அவசர செலவுகள் மட்டும்தான் பண்ண முடியும், மற்றதெல்லாம் வெயிட் பண்ணணும். பாராளுமன்றம் வந்து இதை ஒழுங்காக பண்ணியிருக்காங்கன்னா பார்ப்பாங்க, இந்த போன வருஷம் இதை சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு கேட்பாங்க அந்த ஸ்டாண்டிங் கமிட்டி. ஸோ இதுதான் அந்த Vote on Account சிஸ்டத்தை வந்து இப்போ பயன்படுத்தவில்லை. ஆனால் இந்த ஆண்டு தேர்தல் ஆண்டாக இருந்ததனால் அரசாங்கம் வந்து இன்டரிம் பட்ஜெட் தான் போனாங்க. அதனால் Vote on Account தான். அது வந்து டீட்டெயிலாக ஃபுல் பட்ஜெட்டுங்கிறது வந்து பாலிசி மேட்டர் மாதிரி. அது வந்து உங்களுக்கு லெவல் பிளேயிங் ஃபீல்டு, அதாவது அடுத்த மற்ற கட்சிகளுக்கு வந்து அது இதாக இருக்கக்கூடாதுங்கிறக்க இவங்களாவே அந்த சட்டப்படி புது திட்டம் கொண்டு வரக்கூடாதுலாம் ஒன்றும் இல்லை. அது வந்து மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்த பிறகு தான் எதுவும் செய்ய முடியாது. அதாவது எலெக்ஷன் நோட்டிஃபை பண்ண பிறகு தான் எதுவும் பண்ண முடியும். இருந்தாலும் இந்த அரசாங்கம் வந்து அப்படி எதுவும் செய்யாமல் இடைக்கால பட்ஜெட்னு போட்டு Vote on Account மட்டும்தான் பண்ணியிருக்கிறாங்க 4 மாதத்துக்கு. ஸோ அது இந்த வருஷம் செஞ்சுருக்கிறாங்க. இல்லைன்னா ரெகுலராக செய்கிறது இப்போ இவங்க நிறுத்திட்டாங்க. இது தேர்தலுங்கிறனால. இப்போ புது அரசாங்கம் வந்த பிறகு அவங்க வந்து ரெகுலர் பட்ஜெட் போட்டாங்கன்னா அது வருஷம் பூரா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறு வருஷம் இந்த இப்போ நடக்கிற சிஸ்டம் தொடர்ந்தால் Vote on Account வேலை கிடையாது, தேர்தல் ஆண்டுக்கு மட்டும்தான் அது வைக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி இருக்குது. சரி, இதில் என்னென்னா இந்த அப்படி அவசரத்துக்கு செய்கிறதுல வந்து பெருசாக என்ன டிஸ்கஷனும் இருக்காது. அதெல்லாம் ரெகுலர் பட்ஜெட்டில் பார்த்துக்கலாம் விட்டுருவாங்க. இப்போ அவசர செலவு மட்டும் பண்ணுறோன்னு எவ்வளவு அதுக்கு பாஸ் பண்ணி விட்டு அதுக்கும் பார்லிமெண்ட் அப்ரூவல் கொடுக்கணும். ஓட்டருக்கு அப்ரூவல், சார்ஜ் ஆட்டோமேட்டிக்காக வருது. அது முதல் 4 மாதத்துக்கு மட்டும் அதை வச்சு அவங்க செலவழிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அதுக்குள்ளே ரெகுலர் பட்ஜெட் வந்து அது முடிக்கிறது. இது வந்து vote on account rule number 55. அப்புறம் communication and distribution of grants and appropriation. இது என்ன, இப்போ வந்து மார்ச்சுக்குள்ளே பாஸ் பண்ணிடுறோம். Vote on Account எதுவாக இருந்தாலும் சரி அந்த இதை அந்தந்த மினிஸ்ட்ரிக்கு பட்ஜெட் டிவிஷன் அனுப்பும். மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸோட பட்ஜெட் டிவிஷன் வந்து மினிஸ்ட்ரியில் அவங்க அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுகளுக்கும் அதனுடைய சபார்டினேட் ஆஃபீஸர்களுக்கும் அவங்க பிரித்து அனுப்புவாங்க. ஸோ டிபார்ட்மெண்ட்லேருந்து சபார்டினேட் ஆஃபீஸ், ஃபீல்டு ஆஃபீஸ் வரைக்கும் அவங்கவுங்க பிரித்து பிரித்து அனுப்புறது. அந்த எவ்வளோ பணம் என்னென்னதில் எவ்வளோ கொடுத்துருக்கோம்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அது ஒரு காப்பி பிஏஓக்கும் போகும். பிஏஓன்னா ஆடிட் பண்ணுறது மட்டும் இல்லை, எக்ஸ்பெண்டிச்சரை மானிட்டர் பண்ணுற வேலையும் அவங்களுக்கு இருக்குது. எவ்வளோ அலோகேட் பண்ணுறக்கோ அதுக்கு மேலே அவங்க செலவழிக்க முடியாது. இவங்க அந்த மாதிரி கொடுக்குற லெட்டரில் பிஏ வந்து இதில் இவ்வளோ செலவழிச்சிக்கோங்கன்னு சொல்லி ஆத்தரைஸ் பண்ணி லெட்டர் கொடுப்பாங்க. திருப்பி அவங்க சைட்லேருந்து பேங்க்கு இந்த டிடிஓ இவ்வளோ செலவழிக்கலாம் அப்படின்னு. சரி, பிஏஓவே பண்ணுறாருன்னா பிஏஓ அவர் ஏற்கனவே இந்த இந்த டிபார்ட்மெண்ட் இவ்வளோ நாங்கள் வச்சுருக்கோம்னு சொல்லி கொடுத்துருக்கிற பட்ஜெட்டை வச்சுக்கிட்டு அதை வச்சு அவங்க பேமெண்ட் கொடுப்பாங்க. ஸோ இது தேவைன்னா அடிஷ்னலாக வாங்கிட்டு திருப்பி லெட்டர் கொடுத்துக்க வேண்டியது. லெட்டர் ஆஃப் கிரெடிட்னு அது பேர். ஸோ இது செக் டிராயிங் டிடிஓக்கு அது தேவை. பிஓவுக்கு வந்து அலோகேஷனை வச்சுக்கிட்டு அவங்க பிஓ மூலமே பண்ணணும். பிஓ வந்து பேங்க்கு இவ்வளோ வந்து இந்த டிபார்ட்மெண்ட் இவ்வளோ அலோகேட் ஆயிருக்குன்னு வந்திருக்கிறத வந்து ஒரு நோட்டிஃபை பண்ணிடுவாங்க. அந்த அமௌண்ட்டுக்குள்ளே இவங்க நம்ம எடுத்துக்கலாம். அது ஏற்கனவே நம்ம அதை பற்றி பேசியிருக்கோம். பேங்க் நமக்கு பணத்தை கொடுத்துட்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு என்ன செக் போடுறாங்களோ இல்லை பேமெண்ட் அட்வைஸ்லாம் அதை கொடுத்துட்டு அன்னைக்கே ஆர்பிஐயில் அவங்க வந்து பணம் ரீஇம்பர்ஸ் பண்ணிக்கலாம். அதை அப்படியே மொத்தமாக வாங்கிக்கலாம். அதுக்கு டிரான்சாக்ஷன் கமிஷன் இருந்தது. இப்போதைய ரேட்டு தெரியலை.
ஒரு 10-20 வருஷம் முன்னாடி நான் பார்த்தது வந்து 100 ரூபா டிரான்சாக்ஷனுக்கு 12 பைசா கிட்ட வந்து கமிஷன் இருந்தது. இப்போ எவ்வளோங்கிறத நான் செக் பண்ணி சொல்கிறேன். அதுதான் பேங்க். ஆனால் பேங்க் வந்து மொதல் பணம் வாங்கி வச்சுருக்காது. நம்ம பட்ஜெட் எவ்வளோ பாஸ் ஆகி இந்த டிபார்ட்மெண்ட் எவ்வளோன்னா அவ்வளோ பணமும் அவங்க டிரான்சாக்ட் பண்ணிக்கலாம். அவங்க கேட்டால் அவங்க கொடுத்துட்டு அன்றைக்கே வாங்கிக்கலாம். அவங்க லேட் பண்ணாங்கன்னா அவங்க பணம் வேஸ்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா வட்டி வேஸ்ட் ஆகும். அன்றைக்கே வாங்கிக்கலாம். அது இப்போ வந்து எல்லாம் ஆன்லைன் ஆகிப்போச்சு. உடனே ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் அந்த ரெப்போ ரேட் ரிவர்ஸ் ரெப்போ ரேட்டில் நம்ம அதை பற்றி பேசும்போது அதை பற்றி பேசுவோம். அதுலேயும் அட்ஜஸ்ட் பண்ணணும். மொத்த ஃபண்டு பேங்க் கொடுக்குறது வாங்குறதுன்றதுல ஆர்பிஐலேருந்து இவங்க வாங்கிக்கணும். ஆர்பிஐ தான் வந்து பட்ஜெட்டில் என்ன போட்டிருக்கோமோ அதை பூரா கொடுத்து வாங்குற பொறுப்பு வந்து ஆர்பிஐ, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு. சரி, இது அலோகேட் ஆகிறது வந்து இப்போ மார்ச்சில் 31ஆம் தேதிக்கு முன்னாடியே அங்கே பாஸ் ஆன உடனே அவங்க கம்யூனிகேட் பண்ண உடனே அந்த லாவாக போகிறதெல்லாம் வந்து பிரசிடென்ஷியல் அக்சென்ட்டுக்கு போவோம். அவங்க உடனே பிரசிடென்ட் கையெழுத்து போட்டுருவாங்க. முடித்த உடனே அதையெல்லாம் பிரித்து கொடுத்துட்டு பிஎஃப்எம்எஸில் செலவுகளை வந்து அப்டேட் பண்ணிடுறாங்க. இப்போது பப்ளிக் ஃபைனான்ஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், அதை பற்றி நம்ம ஏற்கனவே வேறு வீடியோவில் பேசியிருக்கிறோம். அதை வச்சு எல்லா அந்த டிடிஓ வைஸ் பேமெண்ட்டுக்கு தனித்தனியாகவே போயிடும். யார் யாருக்கு எவ்வளோ, எந்தெந்த யூனிட்டுக்கு எவ்வளோன்னு இருக்கும். அதுக்குள்ளே அவங்க வேலைகளை ஆரம்பிச்சுட்டு செலவுகளை புக் பண்ண ஆரம்பிக்கலாம். அது மாதிரி வருமானத்துக்கும் வர வர கொண்டு வர்றதும் இதே சிஸ்டம் தான். இதுதான் பட்ஜெட் ரிலேட்டட் இது. இனி வர்ற வீடியோவில் மற்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.